அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஓபிஎஸ்ஸின் தளபதி அதிமுகவில் இணைகிறார். அதிமுகவில் இரட்டை தலைமை விவகாரம் வலுப்பெறவே எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் ஓபிஎஸ்ஸை ஓரம் கட்டிவிட்டு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக உருவெடுத்தார். இரட்டை தலைமை இருப்பதனால் அதிமுகவில் எந்த ஒரு விடயத்தையும் ஆலோசிக்க முடியவில்லை. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் குழப்பம் மிஞ்சுகிறது. இரட்டை தலைமையால் தேர்தல்களிலும் வெற்றி பெற முடியவில்லை. ஒற்றை தலைமையே கட்சியை வலுப்படுத்தும் என்று கூறி ஓபிஎஸ்ஐ ஓரம் கட்டி அதிமுகவை கைப்பற்றினார் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள். ஓபிஎஸ் வெளியேறிய போது அவரோடு வைத்திலிங்கம், கூப்பா கிருஷ்ணன், ஜேசிடி பிரபாகர், கூப்பா கிருஷ்ணன், மனோஜ் பாண்டியன் போன்றோர்கள் அவரோடு சென்றார்கள். ஏற்கனவே அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருந்த புகழேந்தியும் ஓபிஎஸோடு சேர்ந்தார். பின்பு அதிமுகவின் முதுபெரும் தலைவரான பண்ருட்டி ராமச்சந்திரனும் ஓபிஎஸோடு இணைந்தார். ஓபிஎஸ் அணி அதிமுகவினுடைய தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு என்ற அமைப்பில் செயல்பட்டு வந்தது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் ஓபிஎஸ் அணி அதிக இடங்களில் போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வந்த நிலையில் வெறும் ஒரு இடத்தில் மட்டும் ஓபிஎஸ் சுயேட்சையாக பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்டு தோல்வியையும் தழுவினார். ஓபிஎஸ் பத்து இடத்திற்கு மேல் போட்டியிட்டு தனது ஆதரவாளர்களுக்கு சீட்டை பெற்றுத் தருவார் என்று எதிர்பார்த்த அவர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் மிஞ்சியது. ஓபிஎஸ் ஒரு தொகுதியை பெற்ற உடனேயே ஓபிஎஸ் அணியில் இருந்த கூப்பா கிருஷ்ணன், ஜேசிடி பிரபாகர், புகழேந்தி போன்றோர்கள் ஓபிஎஸ்க்கு எதிராக தங்களது கண்டன குரலை பதிவு செய்து வந்தார்கள். பின்பு தேர்தல் முடிவு ஓபிஎஸ்க்கும் அதிமுகவிற்கும் எதிராகவே இருந்தது. அதிமுகவும் தான் போட்டியிட்ட முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தோல்வியை தழுவியது. ஏழு இடங்களில் டெபாசிட் தொகையை இழந்தது. பன்னிரண்டு இடங்களுக்கு மேல் மூன்றாவது இடத்தை பெற்றது. விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் நான்காவது இடத்தை பெற்றது. ஓபிஎஸும் தான் போட்டியிட்ட ராமநாதபுரம் தொகுதியில் இரண்டாவது இடத்தை பெற்றார். அதிமுக பிரிந்து இருப்பதனால்தான் மிகப்பெரிய வெற்றியை அதிமுகவால் பெற முடியவில்லை என்றாலும் கூட வெற்றியை கூட பெற முடியவில்லை. எனவே அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். தனித்தனியாக இருப்பதனால் வெற்றி பெற முடியவில்லை. நாம் அனைவரும் ஒருங்கிணைய வேண்டும். அதிமுக ஒருங்கிணைப்பிற்காக நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார் என ஓபிஎஸ் முதல் ஆளாக குரல் கொடுத்தார்.
இதனைத் தொடர்ந்து சசிகலா அவர்களும் அதிமுகவினுடைய வீழ்ச்சியை பார்த்து வேதனை அடைவதாகவும் மிக விரைவில் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று தனது ஆதங்கத்தை தெரிவித்திருந்தார். இதேபோன்று ஓபிஎஸ் அணியில் இருந்து செயல்பட்டு வந்த கூப்பா கிருஷ்ணன், ஜேசிடி பிரபாகர் போன்றோர்கள் ஓபிஎஸ் அணியிலிருந்து விலகுவதாகவும் தாங்கள் இனி ஓபிஎஸோடு சேர்ந்து பணியாற்ற விரும்பவில்லை என்றும் ஓபிஎஸ் தங்களின் எதிர்பார்ப்பிற்கு எதிராக செயல்பட்டு வருகிறார், அவர் தனித்து செயல்பட்டு வருகிறார், இனிமேலும் ஓபிஎஸ் அணியில் எங்களால் இருந்து செயலாற்ற முடியாது என்றும் கூட்டாக அறிக்கை வெளியிட்டார்கள். இதன் பின்பு கே சி பழனிச்சாமி அவர்களின் தலைமையில் அதிமுக ஒருங்கிணைப்பு குழு என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டது. இதில் J C T Prabhakar, Pugazhendhi, K C Palaniswami, Kupa Krishnan போன்றோர்கள் இணைந்துள்ளார்கள். இவர்கள் அனைவரும் வரும் டிசம்பர் மாதம் நடைபெற உள்ள உள்ளாட்சி தேர்தலுக்குள் அதிமுகவை ஒருங்கிணைத்து விடுவோம் என்றும் கூறி வருகிறார்கள். இது ஒருபுறம் இருக்க, ஓபிஎஸ் அணியின் தளபதியாக செயல்பட்டு வந்த வைத்திலிங்கம் அவர்களும் அதிமுகவில் இணையப் போகிறார் என்ற செய்தி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் முடிந்த உடனேயே வைத்தியலிங்கத்தை அதிமுகவின் தலைமை நிலைய செயலாளராக இருந்து வரக்கூடிய எஸ்பி வேலுமணி அவர்கள் தஞ்சாவூருக்கே சென்று பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்பொழுதே வைத்திலிங்கம் அவர்கள் அதிமுகவில் இணையப் போகிறார் என்ற பேச்சுகள் எழுந்த வண்ணம் இருந்தது. இதன் பின்பு திருச்சியில் நடைபெற்ற ஒரு திருமண விழாவின் பொழுதும் வைத்தியலிங்கத்தை அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் சந்தித்து பேசியதாக கூறப்பட்டு வருகிறது. ஏற்கனவே ஓபிஎஸ் அணியில் இருந்த கூப்பா கிருஷ்ணன், ஜே சி டி பிரபாகர், புகழேந்தி போன்றோர்கள் தொடர்ச்சியாக விலகி வந்துவிட்டார்கள். தற்பொழுது ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய மிக முக்கிய தலைவர்களில் ஒருவர் வைத்திலிங்கம் மட்டுமே. இவர் ஓபிஎஸ்ஸினுடைய அனைத்து விதமான நடவடிக்கைகளுக்கும் ஆதரவு தெரிவித்து இவரோடு தொடர்ந்து பயணித்தவர். குறிப்பாக ஓபிஎஸ் அணி திருச்சியில் மிகப்பெரிய மாநாட்டை நடத்திய போது அந்த மாநாட்டிற்கான அனைத்து செலவையும் செய்தவர் வைத்திலிங்கம் அவர்களே. ஓபிஎஸ் அணியில் தளபதியாக இருந்து செயல்பட்டு வருபவரும் வைத்திலிங்கம் அவர்களே. ஓபிஎஸ்ஐ தொடர்ந்து அங்கு குறிப்பிடக்கூடிய தலைவராக இருந்து வரக்கூடியவர் வைத்தியலிங்கமே. எனவே வைத்திலிங்கம் அதிமுகவில் இணைந்தால் அதிமுகவிற்கு பலம் என்று கருதுகிறார்கள். கொங்கு மண்டலத்தில் மட்டும் அதிமுக வலிமையாக இருந்தால் போதாது, கொங்கு மண்டலத்தை தாண்டி டெல்டா மற்றும் தெற்கு மண்டலத்திலும் அதிமுக வலிமையாக இருக்க வேண்டும். குறிப்பாக தெற்கு மண்டலத்தில் முக்குலத்தோர் அதிகமாக செறிந்து வாழ்ந்து வருவதால் முக்குலத்து சமுதாயத்தைச் சேர்ந்த தலைவர்களான சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றோர்கள் தொடர்ச்சியாக வெளியேற்றப்பட்டதாலும் முக்குலத்தோர் சமுதாயத்தினர் அதிமுகவிற்கு எதிராக செயல்பட்டு வருகிறார்கள் என்றும் அதிமுகவை அவர்கள் ஆதரிக்கவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது.
அதன் வெளிப்பாடே தற்பொழுதைய நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தெற்கு மற்றும் டெல்டா பகுதிகளில் டெபாசிட் இழந்ததற்கு முக்கிய காரணம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. வடக்கு மேற்கு மண்டலத்தில் ஓரளவு கணிசமான வாக்குகளை பெற்ற அதிமுக தெற்கு மற்றும் டெல்டா மண்டலத்தில் படுதோல்வியை சந்தித்தது என்றால் மிகையாகாது. எனவே அதிமுகவில் டெல்டா மண்டலத்தை வலுப்படுத்த வேண்டும் என்றால் டெல்டாவில் முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருந்து வரக்கூடிய வைத்தியலிங்கத்தை அதிமுகவில் இணைத்தால் அதிமுகவிற்கு நல்லது என்று அதிமுகவில் இருப்பவர்கள் தொடர்ந்து கூறி வருவதாகவும், எனவே அதிமுகவில் வைத்தியலிங்கத்தை இணைப்பதற்காகத்தான் எஸ்பி வேலுமணி அவர்கள் தொடர்ந்து அவரோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. மிக விரைவில் வைத்தியலிங்கம் அவர்களும் அதிமுகவில் இணைவார் என்றும் பலர் கூறி வருகிறார்கள். இது பற்றி வைத்தியலிங்கம் எந்தவிதமான அறிவிப்பையும் இதுவரையிலும் வெளியிடவில்லை. அதே சமயத்தில் ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒவ்வொருவராக வெளியேறிவிட்டதால் வைத்தியலிங்கமும் மிக விரைவில் வெளியேறிவிடுவார் என்று கூறப்பட்டு வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் ஓபிஎஸ்ஏ அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கூறிவிட்டார். இனி அவர் தனி அணியாக செயல்படவில்லை என்பது அவரது அறிக்கையிலிருந்தே வெளிப்பட்டுவிட்டது. எனவே வைத்தியலிங்கம் அதிமுகவில் இணைவது என்பது உறுதியாகிவிட்டது என்றும் மிக விரைவில் அதற்கான அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. வைத்தியலிங்கத்தை அதிமுகவில் இணைப்பதில் எந்தவிதமான தடங்களும் இல்லை. அதே சமயத்தில் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா போன்றோர்களை அதிமுகவில் இணைக்க முடியாது என்று எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தொடர்ச்சியாக பிடிவாதமாக இருந்து வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. சசிகலா தொடர்ச்சியாக அதிமுகவில் நான் இணைந்து விட்டேன் என்றும் அதிமுகவை மிக விரைவில் ஒருங்கிணைப்பேன் என்றும் தொடர்ந்து கூறி வருகிறார். இது அதிமுக தொண்டர்களிடம் மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி வந்தாலும் கூட சசிகலாவை பற்றி எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்டபோது அது முடிந்து போன கதை என்று கூறிவிட்டார். எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து மற்ற தலைவர்கள் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று எண்ணுகிறார்களே தவிர எடப்பாடி பழனிச்சாமி அவ்வாறு எண்ணவில்லை. அவர் கட்சியை கைப்பற்ற எண்ணுகிறாரே தவிர கட்சியை வலுப்படுத்த எண்ணவில்லை என்பதே தொண்டர்களினுடைய கருத்தாக இருந்து வருகிறது. நன்றி.